Hi hello welcome to Tamil YouTube channel. Sorry, நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃபைனலி இன்றைக்கி மதராசி மூவி ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ அந்த மூவி எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த மூவிக்கு ஹைப் அவ்வளோக்கா இல்லைன்னு தாங்க சொல்லணும். பட் அதுவே கொஞ்சம் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருச்சு இந்த மூவிக்கு. Because ஏன்னா எந்த ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இந்த மூவி மேலே இல்லைங்க. பட் அது இந்த மூவிக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் தாங்க. Because ஏன்னா ஸோ ஃப்ரெஷ் மைண்டடாக தான் இந்த மூவி வந்து எல்லாருமே பார்த்தாங்க. நம்ம சிவகார்த்திகேயனுக்கு அமரனுக்கு அப்புறமா இந்த மூவி ரிலீஸ் ஆகுதுங்க. ஸோ சீரியஸாலுமே அமரன் ஒரு வேறு லெவல் ஹிட்டு. ஸோ அந்த மூவியை தொடர்ந்து இந்த மூவி ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மூவி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ சீரியஸாலுமே ஒரு செம்மையான லவ் ஆக்ஷன் த்ரில்லர்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மூவியில் லவ் போர்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த மூவியோட கோர் கான்செப்டே லவ் தான். பட் அதுக்குன்னு இந்த movie full and full love based இல்லைங்க. ஸோ ரொம்பவே ஆக்ஷன் இருக்கிற மூவி இந்த மூவி. லவ் அதுக்கப்புறம் ஆக்ஷன். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு செம்மையான மூவி கொடுத்துருக்காருங்க நம்ம ஏஆர் முருகதாஸ். ஸோ இப்போ அடிச்சு சொல்லலாங்க. ஸோ நம்ம AR Murugadoss is back. So சீரியஸாலுமே movie அந்த மாதிரி இருக்குது. டெக்னிக்கல் ஒர்க் வேறு லெவலுங்க. ஸோ இதுதான் அவரோட மூவிஸில் ரொம்பவே மிஸ் ஆச்சு. ஸோ கடைசி நிறையா மூவிஸாக அதுதான் ரொம்பவே மிஸ் ஆச்சு. ஆக்சுவலி துப்பாக்கி மூவி மாதிரி தாங்க இருந்துச்சு இந்த மூவி நிறைய இடத்துல எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு டெக்னிக்கல் ஒர்க் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ரைட்டிங்க. ஸோ சீரியஸாலுமே ஒரு டைட்டான ரைட்டிங். ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே போர் அடிக்கலைங்க. ரைட்டிங் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளேவுமே சூப்பராக இருந்துச்சு. பட் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே நிறையா சாங்ஸ் வர மாதிரி இருக்குங்க. ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இவங்க ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு சாங் மட்டும் கட் பண்ணியிருந்தால் சீரியஸாலுமே சூப்பராக இருந்திருக்குங்க. ஸோ ஃபஸ்ட் ஹாஃப்லேயே நிறையா சாங்ஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் தாங்க கொஞ்சம் பிரச்சனை. அதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், நம்ம Anirudh தோட பிஜிஎம் மனுஷன் பூந்து விளாடிட்டாருங்க. வேறு லெவலில் இருந்துச்சு இந்த மூவியோட பிஜிஎம்லாம். ஸோ சாங்ஸுமே சூப்பராக இருந்துச்சுங்க. சாங்ஸ் விட இந்த மூவியில் பிஜிஎம் வேறு லெவல் பண்ணிட்டாருங்க. ஸோ இந்த மூவிக்கு சோலே நம்ம Anirudh தான். இந்த மூவியில் நடித்த ஆக்டர்ஸ் எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. நம்ம எஸ்கே வேறு லெவல் பண்ணிட்டாரு. ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ங்க இந்த மூவிக்கு. அதுக்கப்புறம் அவரோட கேரக்டர் ரைட்டிங், ஸோ அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வித்யுத் ஜமாலோட ஆக்டிங்கை சொல்லியே ஆகணுங்க. ஸோ ஆக்சுவலாக அவர் ரொம்பவே கம்மியான சீன்ஸ் தாங்க வருவார். பட் வேறு லெவல் சம்பவம் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். அவர் வர்றது 2-3 சீன் தாங்க. பட் அந்த 2-3 சீன்லேயும் பீக் பர்ஃபார்மன்ஸுங்க. ஸோ வேறு லெவலில் ஹோல்ட் பண்ணிட்டார் ஆடியன்ஸ் எல்லாரையுமே. அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் நல்லா இருந்துச்சுங்க இந்த மூவியில். ஸோ அவர் மட்டும் இல்லாமல் நிறையா பேர் நடிச்சிருக்காங்க. நம்ம ருக்மணி வசந்தோட ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. அவங்க இந்த மூவி ஃபுல்லாக வராங்க. ஸோ அவங்களும் ஒரு முக்கியமான கேரக்டர். நான் ஏற்கனவே இந்த மூவியோட ட்ரைலர் பிரேக் டவுன் அப்போ சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்களை சுற்றி தான் கதை இருக்கும்னு. ஸோ அதே மாதிரி தான் இவங்களை சுற்றி தான் இந்த மூவி ஃபுல் அண்ட் ஃபுல் போகுது. அதுக்கப்புறம் இவங்களோட ரெஸ்கியூ மிஷனில் தான் நம்ம எஸ்கே இறங்குவாருன்னு சொன்னேன். ஸோ அதே மாதிரி தான் இருந்துச்சு இந்த மூவியோட ஸ்டோரி. ஸ்டோரி நல்லா இருந்துச்சுங்க. அதை செம்மையான ஸ்க்ரீன் ப்ளே வச்சு சூப்பராக காட்டியிருந்தாங்க. ஒரு வெல்மேட் ஆக்ஷன் ஃபிலிம்ங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏஆர் முருகதாஸ் நம்மளை டிசப்பாயின்ட் பண்ணலங்க. ஸோ சீரியஸாலுமே நீங்கள் போய் தேட்டரில் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த மூவி ஏற்கனவே பார்த்துட்டீங்கன்னா இந்த மூவி பற்றி தாட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. ஸோ thanks for வாட்சிங் DUDE Tamil YouTube channel.